Bigg Boss season eight நிகழ்ச்சி இன்னும் ரெண்டு வாரத்துல முடிய போற நிலைமையில யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டா மீண்டும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எட்டு ஓல்டு கண்டஸ்டன்ட்ஸ உள்ள அனுப்பி அதுல ரெண்டு பேர் இப்போ இருக்கிற ரெண்டு பேரை ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் தான் உருவாக்கி இருக்கு. அதே சமயத்துல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த பல ஓல்டு கண்டஸ்டன்ட்ஸ் விஷால் அவர்களை வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுலயும் குறிப்பா தர்ஷா மற்றும் சக்ஷனா விஷால் அவர்களை அலற நிலைமைக்கே கொண்டு போயிட்டாங்க. அதுல அவங்க விஷால் கிட்ட தர்ஷிகா மற்றும் அன்ஷிதா போக உன்னோட லவ் கண்டென்ட் மட்டும் தான் முக்கியமான காரணம், நீ அப்படி அவங்க கிட்ட நடந்துகிட்டதுனாலதான் அவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி முதல் முறையா இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நடிகை அன்ஷிதா அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போன பல ஓல்டு கண்டஸ்டன்ட்ஸ் என்னோட நேம் யூஸ் பண்ணி அவங்கள பிரபலமாக்கிக்க பாக்குறாங்க, விஷால் என்கிட்ட எந்த இடத்துலயுமே தப்பா பேசல, அவர் முழுக்க முழுக்க என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்போட தான் இருந்தாரு, ஆனா அத பாக்குறவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு விஷால தப்பா பேசுறது கொஞ்சம் கூட நியாயம் இல்ல, அப்படி பேசுறவங்களுக்கு சுத்தமா அறிவு இல்ல அப்படின்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம அது எங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம், அதை ஏன் இப்போ இவ்வளோ பேர் பேசி அவங்கள நல்லவங்களாக்க, அதாவது அவங்கள நல்லவங்களா காட்டிக்க ட்ரை பண்றாங்கன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப வெளிப்படையா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயங்களை தரமான பதிலடி கொடுத்து முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அன்ஷிதா அவர்கள் விஷால் பத்தி சொல்லிருக்கிற இந்த விஷயங்களை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப்.